அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் சனிக்கிழமை 25ஆம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 1. இறைவனுக்கு படைக்கப்படும் உணவு நைவேத்தியம். நைவேத்தியம். 2. மேலிருந்து கீழ். விரைவாக. விரைவாகனா வேகமாக. 7. இடமிருந்து வலம். இறந்தவர். இறந்தவர் அப்படின்னா மாண்டவர். 3. மேலிருந்து கீழ். பல நாள் டேஷ் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். 8. இடமிருந்து வலம். டேஷ் மனிதர்களிடம் அன்பு பாராட்டுவது மிக முக்கியம். சக மனிதர்களிடம். ஆனால் நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. 8. மேலிருந்து கீழ். ஒரு விஷயத்தை எதிர்த்து கடுமையாக விவாதித்தல். சச்சரவு. 14. இடமிருந்து வலம். ஓசை எழுப்பாமல். ஓசை எழுப்பாமல்னா சப்தம் இல்லாமல். சப்தம் இல்லாமல் வரல, சப்தமின்றி. சப்தமின்றி. 11. மேலிருந்து கீழ். தீவிரவாதிகள் அல்ல. தீவிரவாதிகள் மிதவாதிகள். சப்தமின்றி. சக்தி எழுதிட்டேன், சாரி. மிதவாதிகள். மிதவாதிகள். 19. இடமிருந்து வலம். பல புராண படங்களை திரைப்படமாக இயக்கியவர் AP dash Rajan. AP Nagarajan. 19. மேலிருந்து கீழ். நல்ல பாம்பின் மற்றொரு பெயர் டேஷ் இம். நாகம். நாகம். 20. இடமிருந்து வலம். ஒரு வகை முள்செடி. கல் வந்திருக்கு, லீ மட்டும்தான் போடணும். கள்ளி. 4. இடமிருந்து வலம். பங்களாதேஷ் என்பதை டேஷ் தேசம் என்று அழைப்பர். பங்களாதேஷ வங்கதேசம் என்று அழைப்பர். 4. மேலிருந்து கீழ். ஒரு கிழங்கு வகை முருகனை மணந்தவரின் பெயரும் கூட. வள்ளி.
6 இடமிருந்து வலம். ரோஜாவுடன் இருக்கும், கடிகாரத்திலும் இருக்கும். என்ன இருக்கும்? முள். 5 மேலிருந்து கீழ். தமிழகத்தில் உள்ள இறைவனின் சிலைகள் பொதுவாக இதிலிருந்து செதுக்கப்படும். கருங்கல். கருங்கல். 10 இடமிருந்து வலம். ராசிகளில் ஒன்று டேஷ் ரம். மகரம். 13 இடமிருந்து வலம். நீங்க வேண்டாம். நீங்க வேண்டாம் அப்படின்னா விலகேல். விலகேல். 9 மேலிருந்து கீழ். பூட்டின் ஜோடி சாவி. 10 மேலிருந்து கீழ். மகாபலிபுரம் சிற்பங்கள் டேஷ் பல்லவனின் கனவு. மகேந்திர பல்லவனின் கனவு. 17 மேலிருந்து கீழ். ஆலயத்தில் இறைவன் உள்ள இடம் சன்னதி. அப்போ 16 இடம் இருந்து வலம் ஆன்சர் வந்துருச்சு. வஞ்சக திட்டத்தில் எழுத்துக்கள் மாறி உள்ளன. சதி. 15 மேலிருந்து கீழ். இந்தியாவின் பெண் பிரதமர் டேஷ் காந்தி. இந்திரா காந்தி. இந்திரா காந்தி. 18 இடமிருந்து வலம். விவேகானந்தரின் இயற்பெயர். விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரன். நரேந்திரன். 21 இடமிருந்து வலம். காணி நிலம் வேண்டும் டேஷ் என வேண்டினார் பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி. 12 மேலிருந்து கீழ். காவிரி ஆறு பொன்னி நதி. பொன்னி நதி. இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சுட்டு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், நீங்க வேண்டாம், விலகியல், ஓசை எழுப்பாமல், சப்தமின்றி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.